என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் ஒரு மூணு குட்டி கதை சொல்கிறேன், கேளுங்க. நரசிம்ம பல்லவர் என்ற புகழ்பெற்ற அரசனின் உற்ற நண்பனாகவும் படைத்தளபதியாகவும் இருந்தவர் பரஞ்சோதி என்ற மகா பெரிய சிவபக்தர். சிவன் மேல் கொண்ட அதீதமான பற்றினால் ஒரு கட்டத்தில் தனது அரச பதவியை விட்டுவிட்டு தன் மனைவி திருவெண்காட்டு நங்கையுடன் திருச்செங்காட்டாங்குடி அப்படிங்கிற ஊரில் போய் மிகவும் எளிய வாழ்க்கையை வாழத் தொடங்குறார். மிக ரொம்ப பணிவோடு அவர் சிவனடியார்களுக்கு தொண்டு செஞ்சதுனால அவரை மக்கள் சிறுத்தொண்டர் அப்படின்னு கூப்பிடுறா கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நாள்தோறும் ஒரு சிவனடியாருக்காவது அமுது படைக்காமல் தாங்கள் உண்பதில்லை என்பதை ஒரு விரதமாக மேற்கொண்டிருந்த இவர்களின் உண்மையான அன்பை வெளி உலகிற்கு காட்ட நினைத்த சிவபெருமான் ஒரு நாள் சிவனடியார் யாரையும் இவங்க கண்ணில் காட்டல. தானே ஒரு பைரவர் உருவம் கொண்டு வருகிறார். தனக்கு ஐந்து வயதுக்கு உட்பட்ட உடலில் குறை ஒன்றும் இல்லாத ஒரு பிள்ளையை மனமுவந்து தாய் பிடிக்க தந்தை அறுத்து அதை சமைத்து எனக்கு படைத்தால் மட்டுமே சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு வித்தியாசமான விருப்பத்தை சொல்றார். அப்படியே செய்கிறேன், தயவு செஞ்சு வாங்க அப்படின்னு அந்த அடியாரை தனது வீட்டுக்கு அழைத்து போய் பைரவராக வந்த சிவபெருமான் சொன்னது போலவே செய்து அவரை சாப்பிட அழைத்தார். சாப்பிட உட்கார்ந்த பைரவரோ, உன் பிள்ளையே என்னோட சாப்பிட வைத்தால்தான் சாப்பிடுவேன் அப்படின்னு கண்டிப்போட சொல்லப்போ சிறுத்தொண்டரும் அவர் மனைவியும் பிள்ளையைத்தான் அறுத்து கறி சமைத்தாயிற்று அப்படின்னு திகைச்சு போகிறாங்க. என்ன நிற்கிறீர்கள், வாசலில் போய் உங்கள் பிள்ளையின் பெயரை சொல்லி கூப்பிடுங்கள் அப்படின்னு தோரணையாக கட்டளையிடுறாரு அந்த பைரவராக வந்த சிவபெருமான். அதற்கு பணிந்து வாசலில் போய் சீராளா வா என்று கூப்பிட பள்ளிக்கு சென்ற அவர்கள் பிள்ளை ஓடி வருகிறான். ஆனந்த கண்ணீரோடு அவனையும் அழைத்து கொண்டு உள்ளே வந்தால் அந்த அடியாரை காணோம். திகைத்து போனவர்களுக்கு இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் என்று அம்மையுடன் அப்பன் காட்சி தந்து அவர்களை ஆட்கொள்கிறான். அடுத்து நம்ம கிருஷ்ணா இருக்காரே, அவர் என்ன செய்தான்னு பா பார்க்கலாமா? தன்னோட பக்தனும் நண்பனுமாகிய அர்ஜுனனோட ஒரு தடவை அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது ரொம்ப களைச்சு போய்டுறாங்க. ஒரு இடத்துல அந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன குடிசை தெரியுது. அதை முன் அது முன்னாடி நின்று, அம்மா யார் இருக்கீங்க உள்ள அப்படின்னு குரல் கொடுக்கிறார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். மிகவும் ஏழ்மையான ஒரு கணவனும் மனைவியும் தங்கள் பிள்ளையுடன் வெளியே வந்தவர்கள் தங்கள் வீட்டிற்கு வந்திருப்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு தெரிஞ்சதும் ரொம்ப சந்தோஷத்தோடு பணிந்து வணங்குகின்றனர். தவமா தவம் இருக்கிறவங்க கண்ணில் படாத நீ இந்த ஏழைகளோட வீட்டுக்கு வந்திருக்கியே, உனக்கு கொடுக்க எங்ககிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நெகிழ்ந்து போய் பரிதவிப்போட சொல்கிறாங்க. பகவானும் உங்ககிட்ட இருக்கிற விலை மதிப்பில்லாத ஒரு பொருளை எனக்கு தாங்களேன் அப்படின்னு ஒரு நமுட்டு சிரிப்புடன் சொல்கிறார்.
எங்ககிட்ட ஏதையா விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் அப்படின்னு அவர்கள் குழப்பத்துடன் கேட்க, கிருஷ்ணனோ இதோ நீங்க தவமா தவம் இருந்து பெத்த இந்த பிள்ளை இருக்கானே அப்படின்னு சொல்ல, ஆட அப்படியா, இதோ எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு கிருஷ்ணர் பக்கமாக தங்கள் பிள்ளையை நகர்த்துகிறார்கள். அப்போது அந்த மாயக்கண்ணன், ஆ இப்படி முழுசாலாம் வேணாம், எனக்கு அவன் உடம்போட வலது பாதியை அறுத்து அதை மட்டும் எனக்கு கொடுங்க போதும். ஆனால் ஒரு நிபந்தனை, அம்மா பிடிச்சிக்க அப்பா அறுக்க உங்கள் யாரோட கண்ணில் இருந்தும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது அப்படிங்கிறார். திகச்சு போனாலும் மூன்று பேரும் சம்மதிக்கிறாங்க. கண்ணன் சொன்னபடியே செய்ய தொடங்க கொஞ்ச நேரத்தில் பிள்ளையின் இடது கண்ணிலிருந்து நீர் வழிய, நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கே பாருங்க பையனோட இடது கண்ணிலேருந்து கண்ணீர் வருது, எனக்கு வேண்டாம் இது அப்படின்னு கிருஷ்ணர் சத்தமாக சொல்ல, அதற்கு அந்த தந்தை, எம்பெருமானே நீங்கள் சொல்வது போல் அல்ல, வலது பக்கம்தானே பகவானுக்கு காணிக்கையாகிறது, நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று நினைத்து அதனால்தான் அந்த இட இடத இடது கண்ணிலிருந்து கண்ணீர் வழியுதையா அப்படின்னு ரொம்ப பணிவோட சொல்ல, அர்ஜுனன் திகைக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த உண்மையான பக்தர்களின் பிள்ளையின் உடம்பை முன்பு உள்ளது போல் முழுவதுமாக ஆக்கியதுடன் தனது தரிசனத்தையும் தந்து ஆட்கொள்கிறார். இந்த நிகழ்வுல பகவான் உண்மையான பக்தி எதுவென்று உணர்த்தியதோடு அர்ஜுனன் தான் மட்டுமே கண்ணனிடம் அதீத பக்தி கொண்டவன் என்று அப்படிங்கிற அவனோட கர்வத்தையும் அடக்கிடுறார். அடுத்த கதை. இஸ்லாமிய பெருமக்களால் முக்கியமான இறைதூதர்களில் ஒருவராக கருதப்படுபவர் வணக்கத்துக்குரிய இப்ராஹிம் ஐயா அவங்க. நெடுங்காலம் பிள்ளை இல்லாமல் இருந்த அவருக்கு அவருடைய இரண்டாவது மனைவி மூலம் ஒரு குழந்தை பிறக்க இஸ்மாயில் என்று பெயரிட்டு மகிழ்ச்சியோடு வளர்த்து வருகின்றனர். இஸ்மாயில் பாலகனாக வளர்ந்து வரும்போது இப்ராஹிம் ஐயா கனவில் இறைவன் வந்து அந்த பிள்ளையை தனக்கு பலி கொடுக்கும்படி ஆணையிடுறார். மகனிடமும் ஒப்புதல் பெற்று ஒரு மலை உச்சிக்கு சென்று மகனை வெட்டி இறைவனுக்கு காணிக்கையாக்க அரிவாளை ஓங்கும் போது அந்த பிள்ளை இருந்த இடத்தில் ஒரு ஆடு தோன்றி அந்த அரிவாள் வெட்டை தான் ஏற்று உயிரை விடுகிறது. அந்த பிள்ளையின் கழுத்தில் மலர் மாலை விழுகிறது. இதை கண்ட இப்ராஹிம் ஐயா மிகுந்த அழுகையுடனும் ஆனந்தத்துடனும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறார். இந்த நாளைத்தான் தியாக திருநாள் என்ற பெயரில் பக்ரீத் பக்ரீத் பண்டிகையாக ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய நாட்காட்டியின் பன்னிரெண்டாவது மாதமான துல்ஹஜ் மாதம் பத்தாம் நாளன்று கொண்டாடுகின்றனர் இஸ்லாமிய அன்பர்கள். பிள்ளைகளா, இந்த மூன்று கதையோட அடிநாதம், அதாவது ஒரு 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 ஒத்துமை தெரியுதா உங்களுக்கு?
தாங்கள் பெற்ற பிள்ளைகளையே சிறிது கூட யோசிக்காமல் இறைவன் கேட்டவுடன் அப்படியே அர்ப்பணிக்க தயாராகிடுறாங்க தயாராகிடுறாங்க பாருங்க மூணு பேருமே. வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே அப்படின்னு மணிவா வணக்கத்துக்குரிய மணிவாசக பெருமான் சொல்றது போல இவர்கள் இறைவனின் ஆணையை எந்த விதமான மனக்கிலேசமும் இல்லாமல் தாமதிக்காமல் உடனடியாக நிறைவேற்ற துணிந்து விடுகின்றனர். உளி தாங்கும் கற்கள் தான் சிலையாகின்றன, உஷ்ணம் தாங்கும் தங்கக்கட்டி தான் நகைகளாகின்றன. அதே போல்தான் நமக்கும் ஆண்டவன் அளப்பரிய சோதனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறான் வாழ்க்கையில். உன்னை எவ்வளோ கும்பிடுறேன், எனக்கு ஏன் இவ்வளோ சோதனையை கொடுக்குற, தாங்கவே முடியலையே, நீ எப்போதான் எனக்கு அருள் செய்வ அப்படின்னு வாழ்வில் புலம்பாத மனிதன் கிடையவே கிடையாது. இந்த பதிவில் நம்ம பார்த்த கதைகளில் வர்றவங்க, அது கதையாக இருக்கட்டும், க கதையாகவே நீங்கள் நினச்சாலும் பரவாயில்ல, கற்பனையாக தான் சொல்லியிருக்கிறாங்க, இப்படிலாம் நடக்குமா, நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு வாதாடுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இது ஒவ்வொன்றும் நடந்த கதை. அதை வந்து புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. இது அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கதையில் வர்ற மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் ஆண்டவன் நமக்கு நல்லது மட்டும்தான் செய்வான், நமக்கு அவன் கூட இருக்கிறான், அவனை முழுசாக நம்ம நம்புவோம், அவன் நம்பணும் நம்புவோம் அப்படின்னு நம்ம வந்து கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க இல்லையா, முழுசாக நம்ம அவங்ககிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோம்னா, அதாவது பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா, படைத்தவன் இருப்பான் பார்த்து கொள்வான், பயணத்தை தொடர்ந்து விடு, நீ பயணத்தை தொடர்ந்து விடு. என்ன பிள்ளைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. இது போன்ற செய்திகளை உங்கள் நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய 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 நிஜமாக நடந்த நாடு நமது புண்ணிய பூமியான பாரதம். அதை வந்து ஷேர் பண்ணுங்க, நிறைய தேடி படிங்க பிள்ளைங்களா. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தோட இல்லை கதையோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.